சரி அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அதாவது இப்போ ரீசெண்டாக கருங்காலி மாலை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனேன். அதுக்குண்டான பலன் எப்படிங்கிறத ஒரு ரெண்டாவது விஷயமா வச்சுக்கலாம். ஃப்ரெண்டுங்கெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா ஃப்ரெண்டுங்க வாங்கிட்டு வரும்போதே 10 15 கேள்வினா, என்னடா ஸ்டார்டிங் வந்து அவ்வளோ ஹைப்பு கொடுத்தாங்க, கருங்காலி வந்து அப்படி பண்ணிரும் இப்படி பண்ணிரும், போட்டா அந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு, இப்போ என்னடானா ஃபுல்லா நெகட்டிவா பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விங்க வந்து ஒரு வாட்டி பாசிட்டிவாவும் ஒரு வாட்டி நெகட்டிவா இருக்கும்போது அது எப்படி எடுத்துக்கிறதுன்ற ஒரு விஷயம் தெரியல.
முதல்ல வந்து கருங்காலி அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு மரம், ஒரு மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு கட்டை. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா துளசியும் அதே மாதிரி ஒரு மரம், அதுல இருந்து மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு கட்டை தான். சந்தனமும் அதே மாதிரி ஒரு மரம், அது மரத்துல இருந்து இருக்கக்கூடிய கட்டை. இதுக்கு என்ன ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது. எப்படின்னா சந்தனம் வந்து நல்ல வாசமா இருக்கும். முதல்ல வாசமா இருக்கிறது எல்லாமே நம்ம இருக்கக்கூடிய தீய சக்தி பூரா அழிச்சிரும். வாசம் வந்து நம்மளை வந்து ஒரு எப்படி சொன்னா ஒரு ஈர்ப்பு தன்மையை கொடுக்கும், ஒரு வசீகரத்தை கொடுக்கும். வாசங்கிறத வந்து நம்மகிட்ட இருந்து அடுத்தவங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நட்புக்கோ நல்ல ஒரு இணைப்புக்கோ ஒரு நல்ல ஒரு இதா இருக்குதா வாசனை திரவியங்கள் பூசுறது, வாசனையான உள்ள இதில் நம்ம அணிஞ்சுக்கிறது.
ஆமா
அந்த மாதிரி கருங்காலியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு நிறைய பேர் யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நிறைய அப்படி கருங்காலி போட்டா உடனே எனக்கு பல கோடி வந்துருது, நான் அப்படி போயிருது இப்படி போயிருதுன்னு பரபரப்பா பேசுனாங்க.
ஆமா.
கருங்காலி பயங்கரமா போச்சு. இப்ப வியாபாரத்துக்காக நம்ம பேசல. முதல்ல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கருங்காலி அந்த மரத்தினுடைய தன்மை என்ன. இப்ப நான் ஒரு விஸ்வகர்மா, எனக்கு வந்து அடிப்படையா பாத்தீங்கன்னா கல்லுல இருக்கக்கூடிய எந்தெந்த கல்லுல என்னென்ன மாதிரி கல்லுல நம்ம செலவழிக்கணுங்கிறதும் தெரியும், என்னென்ன மரத்துல என்னென்ன பொருள் செய்யணுங்கிறதும் தெரியும், என்னென்ன உலோகத்துல என்னென்ன மாதிரி நம்ம வந்து இது பண்ணணும்னு தெரியும்.
ம், ம்,
மொத்தம் வந்து மனோ மாயா சிற்பி துவஷ்டாங்கிற மாதிரி 5 தொழில் உடைய அந்த விஸ்வகர்மாவுக்கு வந்து 5 தொழிலை பத்தி, தங்கத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். இல்ல அதே மாதிரி மரத்தை பத்தி நமக்கு முழுக்க முழுக்க ஆரம்பத்துல இருந்தே நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த வகையறா வச்சு நம்ம வந்து பேசலாம்.
ம்.
இன்னைக்கு இந்த கருங்காலி வந்து ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமா பெரிய பெரிய நடிகர்கள் போட்டதுனால இது மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆச்சு. நடிகர்கள் போடுறாங்களோ நடிகர் போடலையோ அது ஒரு பக்கம். கருங்காலிக்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுல ஆரம்பத்துல வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா உலக்கைகள் பூராமே கருங்காலியில இருக்கும், மரப்பாச்சி பொம்மைகள் பூராமே கருங்காலியில இருக்கும்.
ஆமா.
இந்த கருங்காலி என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற ஒரு முதல்ல வந்து இதுல வந்து என்னன்னா செவ்வாய்க்குரியதும்பாங்க, சனிக்குரியதும்பாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்,
முருகனுக்கு முருகனுக்கு உகந்தது இது. சனி கருப்பா இருக்கனால சனீஸ்வரனை வந்து சார்னு சொல்றாங்க. ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு செவ்வாயோ சனியோ எந்த இடத்துல என்னென்ன மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த மாலை அணிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ராசி நட்சத்திரம் அது இது எதுவுமே கிடையாது.
எதுவும் பார்க்க வேண்டியது.
இது வந்து ஒரு மரம். இது நம்ம உடம்புல இருக்கிறதுனால என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு வைப்ரேஷன்.
அதாவது எப்படி ஒரு அந்த கிரகணத்தை அப்போ எப்படி அந்த உலக்க வந்து வச்சா நின்று அந்த கதிர்வீச்சுக்கு எவ்வளவு ஏற்ப இருக்குதோ, அப்போ அந்த கிரகணம் முடியும் போது எப்படி அது கீழே சாயுதோ, அதே மாதிரிதான் அந்த கிரகணத்தின் அப்புறம் ஏன் அது நிக்கிறதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஈர்ப்பு சக்தி, கெட்ட விஷயம், அந்த கிரகணப்ப எல்லாம் பார்த்திருப்பீங்க விஷத்தன்மை அப்படி இப்படின்னு, அந்த சக்தி அதை வாங்குது, உள்வாங்குது.
ஓகே. ம். ஆ. ம்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை அது உள்வாங்கும்.
ம். ம்.
நம்ம நெகட்டிவா பார்க்கக்கூடியவங்க அந்த தேவையில்லாத ஒரு கண் திருஷ்டி மாதிரி கூடியதை உள்வாங்கிடும்.
ம். ம்.
அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு பவர் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, சில ஒருத்தர் சொல்றாரு, இதை மாந்திரிகவாதி மட்டும் தான் போடுவாங்க, இதை வந்து அவங்க மட்டும் தான் போடுவாங்க, நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே உங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு.
ம். ம்.
அதாவது தவறான ஒரு மக்களை வந்து திசை திருப்புறது வந்து ரொம்ப தவறு. இது வியாபாரம் நடக்கல அதுக்கு ஒரு கருங்காலிங்கிற ஒரு மரத்தினுடைய ஒரு பாசியை நம்ம கழுத்துல போடுறோம்.
ம். ம்.
நிறைய பார்த்திருப்பீங்க, அதாவது வசம்பு போடுவாங்க. வசம்பு சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் வசம்பு போடுவாங்க.
ம். ம்.
எதனால அந்த வசம்பு மாலை போடுறாங்க? வசம்பு மாலை செவ்வாய்க்குரியது புதனுக்குரியதுன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு மூலிகை சக்தி வாய்ந்தது.
ம்.
அந்த வசம்பு நம்ம குழந்தைங்க வாயில போக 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 உடம்புல இருக்கக்கூடிய நிறைய தோல் வியாதியில இருந்து உடம்புல இருக்கக்கூடிய வியாதி போறோம். அதே மாதிரி இது வந்து ஒரு வைப்ரேஷன், ஒரு காந்த சக்தி இதுல இருக்கு.
ம்.
இது போட்டா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கந்திஷ்டி இருக்கிறவங்க, ஒரு ஒரு அதாவது ஒரு மந்தமா இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு ஆக்டிவா இல்லாதவங்க, ஒரு அது எப்படி சொல்லணும்னா சில மோசமான திசைகள் நடக்குது, ஒரு கிரகம் சரியில்லை, ஒரு ராசி சரியில்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போவதுக்கு முயற்சி வராது.
ம். ம். ம்.
ஒரு திருமண தடையா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஒரு மூமெண்ட்டே இல்லாதவங்க.
தொழில்ல வந்து முன்னேற்றம் இல்லாதவங்களுக்கு இதுல என்ன கிடைக்குன்னா, நம்ம இப்ப வந்து யோகலட்சுமி நரசிம்மன்ட்ட நம்ம வந்து இதை வந்து பூஜை பண்றோம். பூஜை பண்ணி நம்ம முறையா அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஒரு நல்ல ஒரு முதல்ல அவங்களுக்கு தைரியம் கிடைக்கும். நம்ம வந்து போறோம், சாமி கும்பிட்டோம், சாமிகிட்ட இருந்து ஒரு பொருள் நம்ம வாங்கி கழுத்துல போட்டிருக்கோம், இதனால நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற என்ன மனசு நடக்கும்போது அவங்களுக்கு பாசிட்டிவான திங்கிங் வந்துருது.
ம்.
முதல்ல நம்ம இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் முதல்ல வெளியே போயிருது. பணம் வர்றது, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது, நீ பெரிய ஆளாயிரம் அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல வேண்டாம். அது அது பைய பைய அவங்களுடைய நல்லது கெட்டது. இது போட்டால் நமக்கு என்ன நன்மைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல மனதைரியம், கந்திஷ்டி இருக்காது.
ம்.
முதல்ல நம்ம இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, கெட்டது பூரா வெளியே போயிடும், நெகட்டிவ் தாட் பூரா வெளியே போயிடும்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பாசிட்டிவ் தாட் வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுதான் கருங்காலியினுடைய நாட்டம்.
அது வந்தாலே போதும். ம்.
இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய மாலைகள் வந்து வன்னி மரத்துல மாலை கொடுக்குறாங்க, அப்புறம் தேவதார் மாலை கொடுக்குறாங்க, இந்திரசித்து மாலை கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து நிறைய இன்னைக்கு ஏடு போடுறாங்க.
ம்.
எல்லா விதமான மாலைகளும் இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு மாலையை பயன்படுத்திருக்காங்க. ஐயப்ப சாமி கோயில் போகும்போது சந்தன மாலை போடுவாங்க, துளசி மாலை போடுவாங்க, பவள மாலை, முத்து மாலை, நிறைய இந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தருடைய ராசி நட்சத்திரங்கள் பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம சாமி முன்னால வச்சு பூஜை பண்ணி நம்ம அந்த மாலையை கொடுக்கும் போது அவங்களுக்கு நல்லது நடக்கும்.
இதை யூடியூப்ல பார்த்துட்டு நிறைய பேர் அதாவது ரொம்ப பயங்கரமாலாம் சொல்றாங்க. அன்னைக்கு ஒரு ஆள் பாத்தீங்கன்னா ஏதோ கருங்காலி மாலை வந்து ஒரு ரொம்ப பயங்கரமா நம்ம உடம்புல போட்டவொடனே ஆளு செத்து போயிடுவான், ஆளு முடிஞ்சிடும், செல்வம் பூராமே போயிடும் அப்படிங்க.
போயிடும். அதான் இந்த மாதிரி சொன்னா நிறைய
அப்ப இதெல்லாம் வந்து தவறான இது வந்து அணுகுறாங்க. அப்படி யாருக்கு சந்தேகம்னா எனக்கு போன் பண்ணுங்க, அதனுடைய தன்மையை சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 தலைமுறையா நாங்க வந்து விஸ்வகர்மா வந்து மரம் சம்பந்தப்பட்டது, கல் சம்பந்தப்பட்டது, உலோகம் சம்பந்தப்பட்டது எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அதனுடைய அந்த மரத்தினுடைய தன்மை எங்களுக்கு தெரியும். இப்ப எங்க தாத்தா பயன்படுத்திட்டு இருக்காரு. பெரிய பெரிய கோயில்கள் கலசங்களுக்கெல்லாம் அந்த கருங்காலி மரம் வைப்பாங்க.
கருங்காலி.
எல்லா தெய்வங்களுக்கும் மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு கருங்காலியில கோல் இருக்கும், கோல் கொடுத்துருப்பாங்க. அப்போ பெரிய அதாவது விவரம் தெரிஞ்சவங்க, மாந்திரிகவாதி இல்லை, நல்ல விவரம் தெரிஞ்சவங்க பூராமே கருங்காலி கையில வச்சிருப்பாங்க. ஒரு தீய சக்தியோ ஒரு காத்து கருப்போ அண்ட வேண்டாம், நம்ம வீடுகள்ல இருக்குன்னா அது எல்லா வீட்லயும் உலக்க இருக்கும், உலக்க இருக்கும். ஒரு வீடு ஒரு பொண்ணு ருதுவானா அந்த உலக்கையை குறுக்க போனீங்கன்னா காத்து கருப்பு அண்டாது.
அந்த
ஏன்னா இது நம்ம சொல்லலை, இப்ப சொல்லல, தொன்று தொட்டு முன்னோர்கள் பல தொன்மையானவங்க பூராமே இந்த கருங்காலியில தான் உலக்க செஞ்சு இந்த மாதிரி ஏன் காத்து கருப்பு அந்த வயசுல அந்த பிள்ளைக்கு எதுக்கு அந்த காத்து கருப்பு அண்டாத உலக்கை தூக்கி போடுறாங்க?
எப்பயுமே அதை ஃபாலோ பண்றது
அப்ப அதுவே தெரிய வேண்டாமா இதுல மகத்துவம்.
எந்த அளவுக்கு
அப்படி ஒருத்தனுக்கு செல்வம் போயிரும், செல்வம் அழிஞ்சிரும், அவனுடைய காசு பணம் எல்லாம் போயிருங்கன்னா அந்த உலக்கையை யாரும் வீட்டுக்கு வச்சுக்க மாட்டாங்க, கருங்காலி வீட்டுல வச்சுக்க மாட்டாங்களே.
புரியுது புரியுது.
கருங்காலி வீட்டுல வச்சிருந்தாங்க, மரப்பாச்சி பொம்மையா வச்சிருந்தாங்க. எல்லா விதமான தெய்வங்களுக்கும் அந்த கருங்காலி குச்சி கோல்ல இருந்து பெரிய கோல் வரைக்கும் கொடுத்தாங்க. கொஞ்சம் குலதெய்வ வழிபாடுன்னு அப்படின்னு சொல்றாந்தாலே அது கருங்காலியில தான் வந்து இறங்குறது. முருகனுக்கு முகர்ந்த ஒரு இது என்னன்னா கருங்காலியினுடைய மரம். அதுலதான் அவருக்கு முருகனுக்கு வந்து கோல் அந்த தண்டம் வச்சிருப்பாங்க, அதுல வச்சு மேல வந்து மயில் வச்சு நிறைய நம்ம செஞ்சு கொடுக்குறோம், நிறைய கோயில் செஞ்சு கொடுத்தோம். நம்ம இன்னைக்கு ஆண்ட முன்னத்துல நம்ம இன்னைக்கு போட்டிருக்கிறோம். நோய் நொடி முதல்ல ஒரு பக்கம், மன தைரியம். இது நம்ம கழுத்துல இருக்குன்னா ஒரு வஜ்ரம் மாதிரி ஒரு தைரியம், ஒரு வைரம் நம்ம கூட இருக்கு, அந்த மாதிரி ஒரு தைரியம்.
அதுதான் தைரியம்.
இந்த மரத்துல என்ன தன்மைன்னா எல்லா மரமும் பாத்தீங்கன்னாக்கா மிதக்கும், தண்ணியில மிதக்கும்.
தண்ணி நல்லது.
தேவதாருவா இருக்கட்டும் இல்ல கருங்காலியா இருக்கட்டும், தண்ணிக்குள்ள உள்ள இறங்கிரும்.
இறங்கு.
அதோடைய அந்த அந்த வைரம், அந்த வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டை. அதனால அவ்வே அன்னைக்கு சொல்ற கருங்காலி மரத்துக்கு நானாத கோணாலி. அதாவது கருங்காலி மரத்தை வந்து வெட்டும் போது அந்த கோடாலி வந்து நானும் இல்லை, வாழைத்தண்டுக்கு நானும். அப்ப அந்த கருங்காலிங்கிறது ரொம்ப வலிமையானது, ரொம்ப வலிமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கருங்காலி மாலையை வந்து விருப்பம் இருக்கிறவங்க, உங்களுக்கு வேணுங்கிறவங்க தைரியமா நீங்க அணிஞ்சுக்கலாம். அதே நேரத்துல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னாக்கா, இதை கண்டு யாரும் பயப்பட வேண்டியதில்லை, வைக்க வேண்டியதில்லை, வியாபாரத்துக்காக சொல்ல, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கும்போது நீங்க கண்டிப்பா வாங்க. யோகலட்சுமி நரசிம்மர் அருளாசி இல்லம் Coimbatore பாலாஜி என்கிற பேர்ல நம்ம இங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். வாங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கட்டும், அது அப்படி கருங்காலி மாலை தான் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கல் நம்ம போடுறோம்.
அது புரியுது புரியுது.
ராசிக்கல் பார்த்து உங்களுக்கு நவரத்ன கல் வந்து நம்ம கொடுக்குறோம்.
அதுவும் இல்லைன்னா அவங்களுக்கு என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி உள்ள இயந்திரங்கள் கொடுக்குறோம். ஸ்ரீ சக்கரம், இந்த மாதிரி வியாபார சக்கரம், இந்த மாதிரி கொடுக்குறோம்.
புரியுது.
நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வியாபாரத்துல ரொம்ப அடியில் இருக்கும், கடன் பிரச்சனை இருப்பாங்க, நிறைய ஒரு தொல்லையில இருப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்கிறவங்க வந்து உங்களை தொடர்பு கொண்டு அதுக்கொண்டு
ஆமா, அவன் மனசுல சந்தேகம் இருக்கும், கண்டிப்பா வாங்க. வந்து நம்ம சந்தேகம் நேர்ல வந்து பேசும்போதுதான் அவங்க என்ன நடக்குது, என்ன மாதிரி இருக்கு. ஆனா யூடியூப்ல வந்து வாய் சும்மாவாக ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு பொருளையை கிளப்பி விட்டு போவான் பாருங்க. இப்போ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் அகோரி, இத்தனை கோடிக்கணக்கான அகோரிகள் இன்னைக்கு இருக்காங்க. காசியில இருக்கட்டும், வாரணாசியில நிறைய பேர் இருக்காங்க. ஒண்ணுமே இல்ல, ஒரு சின்ன பையன் இன்னைக்கு வந்து யூடியூப்ல போட்டு என்ன பாடு, அவனுக்கு 1000 பேர் பேட்டி எடுக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு ஆன்மீகங்கிற பேர்ல இன்னைக்கு நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து ரொம்ப தவறான இதுகள்லாம் பதிவு பண்றாங்க. யாரா இருந்தாலும் சரி, நான் கேள்விக்கு நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கிறேன். சொல்லுங்க தம்பி.
நான் அதுதான் இப்போ எனக்கு இருந்த கேள்வியை ஓரளவுக்கு மேக்சிமம் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டீங்க. இப்போ இன்கேஸ் இந்த மாதிரி கேள்விங்க 1008 கேள்விங்க மைண்ட்ல வச்சுட்டு இருப்பாங்க. கருங்காலி ஒரு விஷயத்தை தாண்டி எவ்வளவு கேள்விங்க இருந்தாலும் வந்து நேரடியா பாருங்க அப்படின்னு சொல்றீங்க.
நேரடியா வந்து அதாவது நிறைய பேர் எப்படின்னாக்கா நமக்கு Whatsappல கேக்குறாங்க.
இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி Whatsappா இருக்கலாம், இல்ல கால் பண்ணியா இருக்கலாம், இல்ல நேர்ல கூட வந்துருங்க.